நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேகாக்குள்ளேயும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இன்னமும் போயிட்டு இருக்கா, இல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்குல்ல.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கட்சியை பொறுத்தளவில் வந்து கூட்டணி அப்படிங்கிறதுக்கான பேச்சுக்கே இனி இடமில்லை. இவர்கள் கூட்டணி சேர்கிற போது நமக்கு கடும் நெருக்கடிகள் வந்து உருவாகும். விரும்பியவர்களை விரும்பிய இடத்துல நிறுத்த முடியாது. புரியுதுங்களா? கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற கருத்துக்கள் என்பது ஏனைய அரசியல் கட்சிகளோடு முரண்படும். இப்போதான் உருவாகி வர்ற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்னு யாருக்கும் தெரியாது, அந்த கட்சியோட கோட்பாடு என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ கொடியை அறிவிச்சிருக்காங்க. கொடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சைகள் இருக்குது. யானை வந்து எங்களுடைய சின்னம், அந்த சின்னத்தை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான சட்ட போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தளவில். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ கொடியிலேயே வந்து சிக்கல் இருக்குது. எந்த ஒரு கருத்தையுமும் முன் வச்சு அந்த பாடல் வந்து இல்லை. புரியுதுங்களா? எந்த தத்துவத்தையுமோ எந்த கருத்தையுமோ எந்த கொள்கையுமோ முன் வச்சு அந்த பாடல் வந்து இல்லை.
இந்த மாநாட்டுக்கு விஜய் அவர்கள் அழைப்பு விடுத்தால் கட்சி சார்பா போவீங்களா?
இல்லை, அண்ணன் seeman வந்து இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மாநாட்டுக்கு போகிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வந்து போகிறது சிரமந்தான், நான் போவேணான்னு சொல்ல முடியாது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இரவோட இரவாக இங்கேருந்து பயணித்து போகிறாரு. போய் அங்கே கலந்து தனிப்பட்ட முறையில் வந்து கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு தன்னுடைய அறையில் வச்சு இரவெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் காலையில் வந்து ஒட்டுமொத்த தம்பிகள், தோழர்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட மத்தியான சாப்பாடே இல்லாமல் காலையில் நாலு அதி மாலை நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் கலந்தாய்வு கூட்டங்கள் வந்து நடக்குது.
கூட்டணி யாரோட வைப்பாங்க? தமிழக வெற்றி கழகம் வந்து சமீபத்துல கொடியையும் அறிவிச்சிட்டாங்க, கொள்கையும் அறிவிச்சிட்டாங்க, இன்னும் ஒரு சில நாட்கள்ல மாநாடும் அறிவிச்சிட்டாங்க. என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேகாக்குள்ளேயும்? கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இன்னமும் போயிட்டு இருக்கா, இல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்குல்ல.
இல்லை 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 நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கட்சியை பொறுத்தளவில் வந்து கூட்டணி அப்படிங்கிறதுக்கான பேச்சுக்கே இனி இடமில்லை.
கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லையா, இல்ல தமிழக வெற்றி கழகமோட கூட்டணிக்கு இடம் இல்லையா?
இல்லை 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 நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்து கட்சியை ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் களத்துக்கு வந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாமல் தான் தனிச்சு தான் நின்றுட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. ஒரு தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கி அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய தலைமையை ஏற்று ஒரு பொது கொள்கையின் அடிப்படையில் தமிழ் தமிழ் தலைமைகள் இருக்கக்கூடிய கட்சிகளோடு இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு இணக்கப்பாடு கட்சியில் இருக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி தனிச்சு போட்டியிடுவது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடையாளமாக இன்னைக்கு மக்கள் வந்து பார்க்குறாங்க. புரியுதுங்களா? இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும், அதாவது கூட்டணி கிடையாது, ஓட்டுக்கு காசு கிடையாது. சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு, உன் ஓட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். மதம் பார்த்து நீ ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு இந்த மக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் தனிச்சு நிற்கிறதுனால தான். இவர்கள் கூட்டணி சேர்கிற போது நமக்கு கடும் நெருக்கடிகள் வந்து உருவாகும். விரும்பியவர்களை விரும்பிய இடத்துல நிறுத்த முடியாது. புரியுதுங்களா? கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற கருத்துக்கள் என்பது ஏனைய அரசியல் கட்சிகளோடு முரண்படும். அவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் கூட வந்து போகலாம்.
ஆனா திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு தானே சொன்னீங்க. கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னது கிடையாது.
தேசிய கட்சி இல்லை, அத அதான் இன்னும் வந்து அதற்கான நாட்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டணி கிடையாது.
திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள்,
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து தனிச்சு நிற்பதே எங்களுடைய அடையாளமாக இருக்குது. ஒன்று, திராவிட கட்சிகளோடு மட்டும் இல்லை, தேசிய கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. தேசிய கட்சிகள்னு சொன்னீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் வந்து பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, இதெல்லாம் வந்து தேசிய கட்சி.
காங்கிரஸ்
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு அவசியம் இல்லாத கட்சிகள், இவர்களால் ஒரு பயனும் கிடையாது. அப்படிங்கிறதுனால நாங்கள் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி கிடையாதுங்கிறது தான்.
இல்ல அந்த அதனாலதான் அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் நிரப்புவாங்களா கூட்டணிக்கு அப்படின்ற கேள்வி வந்துச்சு.
அதை தான் நான் சொல்கிறேன். அவன் ஒரு ஒரு இன்ஃபென்ட், அதாவது ஒரு இப்போ தான் உருவாகி வர்ற ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்னு யாருக்கும் தெரியாது. அந்த கட்சியோட கோட்பாடு என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ கொடியை அறிவிச்சிருக்காங்க. கொடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சைகள் இருக்குது. யானை வந்து எங்களுடைய சின்னம், அந்த சின்னத்தை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான சட்ட போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தளவில். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ கொடியிலேயே வந்து சிக்கல் இருக்குது. அந்த கொடியில் வைத்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மலர் வந்து அவங்க வந்து வாகை மலர்னு சொல்கிறாங்க. ஆனால் பொது வெளிகளில் எல்லாரும் அதை பார்த்துட்டு இது தூங்க மூஞ்சி மரத்தோட நிழல் ம மலர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி கொடியிலிருந்து எதுவுமே இன்றைக்கு இன்னமும் வந்து ஒரு இது தீர்க்கமாக இதுதான் அப்படின்னு முடிவாகாத ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது என்னதான் தமிழ் தலைமையை கொண்டிருந்தாலும் அந்த கட்சி தமிழ் தேசிய அரசியலை கொண்டிருக்கணும்ல. அது என்ன கொள்கை முன்வைக்க போகுது, என்ன தத்துவத்தின் அடிப்படையில் அந்த அந்த கட்சி இயங்க போகுது, அதையெல்லாம் சொன்னால் தானே நாங்கள் கூட்டணி கூட்டணிக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். கட்சியினுடைய தலைமை தமிழ் தலைமையாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் நம்ம வந்து கூட்டணியில் வந்து போயிட முடியாது.
புரியுது. இல்ல கட்சியினுடைய பாடலும் வெளியிட்டாங்க. பாடல் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். பாத்தீங்களா?
இல்லை, பார்த்தேன். அது அவ்வளவு ஒரு இம்ப்ரெசிவாக அல்லது எந்த ஒரு கருத்தையுமோ முன் வச்சு அந்த பாடல் வந்து இல்லை. புரியுதுங்களா? எந்த தத்துவத்தையுமோ எந்த கருத்தையுமோ எந்த கொள்கையுமோ முன் வச்சு அந்த பாடல் வந்து இல்லை. அதனால வந்து அதை வச்சு நம்ம எதையுமே வந்து கணிக்க முடியாது.
புரியுது. கொள்கை பேசிஸ்ல இல்லை அப்படின்னா ஒரு சினிமாட்டிக்கா இருக்கு, சினிமா பாணியில இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் வந்து இருக்குது.
ஸோ அதனால இப்போதைக்கு விஜய் அவர்களோட கூட்டணி கிடையாது.
இல்லைம்மா, விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கணுமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் எந்த கட்சியாக இருந்தாலுமே எப்போ அதை தீர்மானிக்க முடியும் அப்படின்னு கேட்டால், அவர் எந்த கொள்கையின் அடிப்படையில் இயங்க போறாரு, அவர் முன்வைக்க போற தத்துவம் என்ன, அவர் முன்வைக்க போற இறுதி இலக்கு என்ன, எதை அடையணும்னு அவர் வந்து கட்சியை தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறது ஒன்று கூட தெரியாது நமக்கு. அப்புறம் எந்த கட்சியுமே அவரோட எப்படி கூட்டணி வைக்கிறத பற்றி யோசிக்க முடியும்?
இல்ல அப்ப மாநாடு முடிஞ்ச பிறகு இதை கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா கூட்டணி?
ஆ அப்படிதான் நீங்கள் வந்து கேட்கணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, இந்த கொடியை பற்றின செய்திகளையே அதில் ஏன் வந்து இத்தனை ஸ்டார் போட்டிருக்கோம், அதில் ஒரு அஞ்சாறு ஸ்டாரை வந்து நான் ப்ளூ கலரில் வச்சிருக்கிறேன்னே ஏன், இதெல்லாம் நான் வந்து மாநாட்டில் சொல்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி கூட்டணி வைக்கிறத பற்றி பேச முடியும்?
இல்ல அந்த நகர்வை நீங்க சரின்னு பாக்குறீங்களா? கொடியை அறிவிச்சிட்டாரு, பட் கொடியில இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டோம், நாங்க வந்து மாநாட்டுல தான் அதை சொல்லுவோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியலையா? இல்ல ஏன் அதை அந்த அளவுக்கு பாதுகாத்து வைக்கிறாங்க?
இல்லை, உண்மையாக சொல்ல போனீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் கட்சி பேர் ஆரம்பிச்ச அறிவிச்சார். அதுலேயே பயங்கரமான சர்ச்சை வந்துச்சு. விடுதலை இக்கழகம் அப்படின்னு வரணும், இக்கு இல்லை, தமிழே தெரியாமல் வந்து நீங்கள் பேரை அறிவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி இணையதளங்கள் எல்லாம் கடுமையாக விமர்சித்தாங்க. தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, அதை மாற்றிக்கிட்டாங்க. அப்போ அதை அப்போ விமர்சனத்துக்கு உட்பட்டு தான் அந்த டைட்டிலே வந்து விமர்சனத்துக்கு தான் உட்பட் உட்பட்டுச்சு. அப்போ அது அப்புறம் அதை அதை அவங்க கண்டுக்காமல் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தான் எங்கள் கட்சியினுடைய பெயர் அப்படின்னு அவங்க வச்சுட்டாங்க. இப்போ கொடியை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி கொடியில் வந்து நிறைய பேர் நிறைய கரெக்ஷன் சொல்கிறாங்க. இது வந்து பெவிக்கால் யானை மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து மா ரெண்டு மாநிலங்கள் தவிர மற்ற எந்த மாநிலத்திலையும் யானை சின்னத்தை அரசியல் ரீதியாக பயன்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் வந்து ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கோம்னு பகுஜன் சமாஜ் கட்சி சொல்கிறாங்க, பிஎஸ்பி சொல்கிறாங்க. அப்போ இப்படி பெயரில் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது ஏற்பட்ட போது அவங்க அதை சரி செய்து கொண்டது போல கொடியில் ஒரு பெரிய சர்ச்சைகள் இன்னைக்கு வந்து உருவாகியிருக்கு. இதையும் அவர்கள் சரி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா,
சரி செய்வாங்க அப்படின்னா கொடியை மாத்தி அமைப்பாங்களா, மறுசீரமைப்பு பண்ணுவாங்களா?
என் ஏதாவது ஒன்று செஞ்சு செய்யணும்ல. உங்களுக்கு இப்போ யானையை பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க, தேர்தல் ஆணையம் ஆமாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் மாற்றி தானே ஆகணும். அப்போ நீங்கள் இதையெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி இதையெல்லாம் ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான முடிவுகளெல்லாம் வந்து எடுக்கணும். புரியுதுங்களா? தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கும்போது இக்கு இல்லாமல் நீங்கள் அறிவித்தது, அப்போ யார் யாரோ யாரோ ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து இதை செய்கிறீங்களா? இல்லை ஒரு ஆன்றோர் அவை உங்களுக்கு இருக்கா? நல்லா படித்த தமிழ் குறித்து நல்ல ஆற்றல் உள்ள ஆட்கள் உங்களோட இல்லையா? ஒரு குழு உட்காந்து முடிவு பண்ணுறது இல்லையா? இதை இது ஒரு அரசியல் கட்சி இல்லை.
இல்ல, seeman அவர்களுக்கு தெரியாத தமிழா, அவர் பேசாத தமிழ் புலமை அவர்கிட்ட இல்லாததா? அவரு சொல்லலாமே, தம்பி தம்பின்னு சொல்றாரே, கூட ஒரு ஆலோசகரா இருக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் செந்தமிழன் seeman வந்து அவருக்கு ஒன்றும் ஆலோசகரெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சொல்லலாம், தம்பின்னு சொல்றாரே, அந்த உரிமையில சொல்லலாம்ல.
ரெண்டாவது அவரை கன்ஸ் இல்லை இல்லை தங்கச்சி, அவங்க கட்சிக்கான பெயரை அவங்க அறிவிக்கிறாங்க. இது நல்லா இருக்கான்னு பாருங்கண்ணே, இது கரெக்டாக இருக்கான்னு அவர் வந்து கேட்கல. புரியுதா உங்களுக்கு? அவங்க அதை ரகசியமாக வச்சுருக்காங்க, அதை அவங்க அறிவிக்கிறாங்க. அறிவித்த பிறகு தமிழ் தமிழ் நன்கு தமிழ் அறிந்த ஆன்றோர்கள் சான்றோர்கள்லாம் சொல்கிறாங்க, இல்லை இதில் வந்து ஒரு பிழை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அதை சரி செஞ்சுக்கிறாங்க. அது நம்ம என்ன கேட்குறோம்னா, இது போன்ற விடயங்களை எல்லாம் இப்போ கொடி வருதுன்னா கொடியில் வந்து யானையை வை முன் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன சட்ட சிக்கல் இருக்குது, அதை வைக்கலாமா கூடாதா? அப்போ இந்த இந்த மலர் வந்து வாகை மலர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த மலர் வந்து தூங்குமூஞ்சி மரத்தோட மலரா வாகை மலரா? இது இதையெல்லாம் வந்து ஒரு ஆய்வு செஞ்சு இதையெல்லாம் வந்து வச்சிரு வச்சிருந்துருக்கணும். அதுக்கான ஒரு குழு இருக்கணும், ஒரு ஆன்றோர் அவை இருக்கணும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள்ஸ் வந்து குறைஞ்சது ஒரு பத்து பேர் உட்காந்து விவாதித்து இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. புரியுதுங்களா? அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரியான பிழைகள் வராது. இப்போ நாளைக்கே அவர் கொள்கையை அறிவிக்க போகிறாரு, தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய தத்துவங்களை அறிவிக்க போகிறாரு, தன் கட்சியினுடைய நிலைப்பாட்டை அறிவிக்க போகிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த நிலைப்பாடுகளில் என்னென்ன குளறுபடிகள் வருமோ, என்னென்ன என்னென்ன குறைகள் வருமோ அதையெல்லாம் வந்து நாளைக்கு அவங்க வந்து சரி செய்ய வேண்டியிருக்கும். இப்படி விஜய் அவர்கள் ஒரு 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 ஆன்றோர் குழு அமைச்சு சான்றோர்களை கொண்டு ஆய்வு செய்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து மிக சரியாக மக்கள் முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அதை அவர் செய்யணும். செஞ்சாதான் தெரியும் அவரோட நம்ம இணைஞ்சு போக முடியுமா, இல்லை அது கத்துக்குட்டித்தனமாக அவங்க செய்கிறாங்க, சிறுபிள்ளைத்தனமாக செய்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு விலகணுமா அப்படிங்கிறத அவங்க இதெல்லாம் அறிவிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் அந்த நமக்கு தெரியும்.
seeman அவர்கள் பேசும்போது கூட அவன் என் தம்பி அப்படின்ட்டு நிறைய இடத்துல ஒருமையில பேசுறார் விஜய் அவர்களை பத்தி. ஒருவேளை விஜய் அவர்களுக்கு எதுவும் தெரியாது, அவர் என் தம்பி, என்கிட்ட கேட்டுதான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில சிறுமைப்படுத்தி பேசுறாரோ அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுதல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் கட்சி தொண்டர் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் யாருக்கும் கிடையாது. எல்லாமே உறவினர்கள் தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய இதுவரைக்கும் அரசியல் தளத்தில் பயன்படுத்தப்பட்ட தோழர் என்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கச்சிகளாக, மாமன் மச்சானாக, புரியுங்களா, அத்தை மாமி, மூத்தவரை இளையவரை அப்படின்னு எல்லாம் ஒரு கட்சியில் உள்ள அனை அனைவருமே இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியில் தான். நாம் தமிழர் கட்சியில் தான் வந்து ஒரு பெண் பிள்ளை, இப்போ உங்களே நான் பார்க்குறேன், வணக்கம் தங்கச்சி அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு இதுக்கு முன்னாடி நான் அப்படி சொல்லியிருப்பேனா? நாம் தமிழர் கட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்க மாட்டேன். என்ன சொல்லியிருப்பேன்னா வணக்கம் தோழர் அப்படின்னு தான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் இன்றைக்கு வணக்கம் அக்கா, வணக்கம் தங்கச்சி, வணக்கம் தம்பி, கொஞ்சம் அகவை கூடணும்னாங்க தானே, வணக்கம் மூத்தவரே, மூத்தவரே எப்படி இருக்கீங்க, என்ன அவங்க வந்து இளையவரை எப்படி இருக்கீங்க அப்படின்னு இப்படியெல்லாம் பேசுகிற ஒரு சூழலை உருவாக்குனது நாம் தமிழர் கட்சி. அதனால அண்ணன் செந்தமிழன் சீமான் தன்னோடு வயதில் குறைவாக இருப்பவர்களை தம்பி வாங்க போங்க வாடா போடா அப்படிலாம் அந்த உரிமையின் அடிப்படையில் பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக எங்கள் கட்சியில் இருக்குது. அதனால யாரையும் சிறுமைப்படுத்தணுங்கிறதுக்காக அது பேசுறது இல்லை. இப்போ அண்ணன் வந்து என்னை வந்து தம்பி இங்கே வாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து மரியாதைக்கு உரியவனாக ஆகிறேன் அப்படிங்கிறதோ, அல்லது தம்பி இங்கே வாடா அப்படின்னு சொன்னால் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாவே இங்கே வாடான்னு சொல்கிறதுல ஒரு தப்பும் இல்லைங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அண்ணா இங்கே வாடான்னு சொன்னால் தப்பு, அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தம்பியாக இருந்தால் தம்பி இங்கே வாடா, தங்கச்சி இங்கே வாடா, அக்கா இங்கே வாங்க அப்படிதான் வந்து பேசுறது நம்முடைய மரபு. அப்படிங்கிறதுனால அதை சிறுமைப்படுத்தணுங்கிற போக்கு அதில் சுத்தமாக கிடையாது.
புரியுது. ஏன்னா இப்ப ஏற்கனவே விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஒரு லாங் டிரைவ் போனாங்க, கூட்டணி குறித்து பேசினாங்க அப்படின்ற பேச்சுக்கள் சலசலப்புகள்லாம் முன்னாடி வந்துச்சு. இப்ப இந்த மாநாட்டுக்கு விஜய் அவர்கள் அழைப்பு விடுத்தால் கட்சி சார்பா போவீங்களா?
இல்லை, அண்ணன் சீமான் வந்து இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மாநாட்டுக்கு போகிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வந்து போகிறது சிரமந்தான், நான் போவேணான்னு சொல்ல முடியாது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
இருபத்தி மூணாம் தேதி தானே மாநாடு அறிவிச்சிருக்காங்க. ஏதோ சென்னையில இருந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விக்கிரவாண்டி பக்கத்துல தான் இருக்கு.
இல்லை, நான் அந்த அளவுக்கு இல்லைம்மா, அந்த அளவுக்கு நேர நெருக்கடியில் அண்ணன் இருக்கார். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் இப்போ தொடர்ந்து நாங்கள் கலந்தாய்வு வச்சுருக்கிறோம். இரவோட இரவாக இங்கேருந்து பயணித்து போகிறாரு, போய் அங்கே கலந்து தனிப்பட்ட முறையில் வந்து கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு தன்னுடைய அறையில் வச்சு இரவெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் காலையில் வந்து ஒட்டுமொத்த தம்பிகள் தோழர்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட மத்தியான சாப்பாடே இல்லாமல் காலையில் நாலு ம அதி மாலை நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் கலந்தாய்வு கூட்டங்கள் வந்து நடக்குது. திரும்ப அதை முடித்ததுக்கப்புறமா இரவு வந்து ஆறு மணிக்கு பொதுக்கூட்டம் வைக்கிறாங்க. இப்படி வந்து தொடர்ந்து அவர் இயங்கிட்டு இருக்கிறதுனால அவர் நேரம் ஒதுக்கி எந்த அளவுக்கு அதில் போய் கலந்துக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
புரியுது. இப்ப நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி கட்சி பெயர் அறிவிச்சதுல இருந்து கொடி அறிவிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாட்டியும் விஜய் அவர்களுக்கு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. மாநாடு நடத்தக்கூடிய அந்த இடத்தை தேர்வு செய்தல் தேர்வு செய்யறதுலயே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்திருக்கு. நிறைய இடங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன் விக்கிரவாண்டியை சூஸ் பண்ணிருப்பாங்க?
இல்லை, விக்கிரவாண்டியில் வந்து அங்கே தான் வந்து இப்போ சமீபத்தில் அங்கே நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் நின்னேன். அதில் ஒரு என்னுடைய தொகுதியில் ஒரு தொகு ஒரு சட்டமன்ற தொகுதி தான் விக்கிரவாண்டி. ஆறு தொகுதியில் ஒரு தொகுதி விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில் தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து நா அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே வந்தபோது அவருக்கு அங்கே தான் வந்து ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு இடத்த வந்து சுத்தப்படுத்தி அங்கே தான் அவரோட அவரோட அந்த கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு திறந்த வெளி, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஊரோ அல்லது மரம் செடி கொடிகளோ எதுவும் இல்லாத ஒரு திறந்த வெளி. அதனால் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு அது ரொம்ப பொருத்தமான ஒரு இடம். கொஞ்சம் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருக்கும், போக்குவரத்து இடைஞ்சல் இந்த மாதிரியான எதுவும் இருக்காது. மக்களுக்கு எந்த நெருக்கடியும் அந்த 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 இடம் ஏற்படுத்தாது. அதனால் அது ரொம்ப ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு பொருத்தமான இடம் தான் அது.
அனுமதி கொடுக்காம மறுக்கப்பட்டதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தீவுத்திடலில் ஒரு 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 மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் சென்னை எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாகுங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ காவல்துறைக்கு கடுமையான நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடிகள் கடுமையாக இருக்கும். மக்கள் அதனால் மக்கள் கடுமையாக வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்கல்ல. அது போல தான் இப்போ விக்கிரவாண்டியில் வந்து அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் காவல்துறை எல்லாத்தையும் வந்து ஆய்வு பண்ணுவாங்க.
இல்ல எவ்வளவு பெருசு இருக்கும் அந்த இடத்துல? நீங்க பார்த்திருக்கேன்னு சொல்றீங்க. நீங்க வேட்பாளரா என்ன தொகுதிக்கு உட்பட்டு அந்த விக்கிரவாண்டி தொகுதி இருக்கு அப்படின்னா எத்தனை பேர் வர அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்? எவ்வளவு பெருசு இருக்கும் அந்த இடம்?
இல்லை, அங்கே வந்து லட்சக்கணக்கான பேர் தரலாம், அவ்வளோ பெரிய இடம் அது. ஆமாம், அது வந்து திறந்த வெளின்னு சொல்கிறேனே, அங்கே நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ வளைச்சு போட்டுக்கலாம்.
ம். குறைஞ்சது ஒரு ஐந்து லட்சம் பேர் வரலாமா? இல்ல பத்து லட்சம் பேர் வரலாமா?
அவ்வளவு இல்லை, பத்து லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர்லாம் வர முடியாது. லட்சக்கணக்கான ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் வரலாம்.